This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
வணக்கம். எப்பயுமே ராசி பலன் சொல்கிறவங்க ஒரு ஸ்லோகத்தோடு ஆரம்பிப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி ரொம்ப சோகத்தோடு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா சனி பகவான் வரப்போகிற சனி பயிற்சியில் இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்னலாம் வச்சு செய்ய போகிறாருன்றது தெரியல. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். மேக்கப்பை அதிகமாக விரும்பும் மேஷ ராசி நேயர்களே, நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா சனி பகவான் உங்களை சைடாக பார்த்துன்னு இருக்கார். ஒரு சைடில் உங்களை பார்த்துட்டே நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்கன்றதை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறார். லைட்டாக மிஸ் ஆனீங்கன்னா கூட எஸ்கேப்பே ஆக முடியாத அளவுக்கு போட்டு தள்ளிடுவார். எதுக்கு சொல்கிறேன்னா, இடம் விற்கிறது இல்லை இடம் வாங்குறது எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது இந்த காலகட்டத்திலேயே பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சனி பகவான் உங்கள் கட்டத்தில் வந்து உக்காந்துட்டாருன்னா கட்டங்கட்டி அடிப்பார். இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் வாயில் போட்டு ஊற வைங்க. ரிக்ஷா ஓட்டியாச்சும் ரிச்சா வாழணும்னு நினைக்கிற ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இப்போ டைமு டாப்பில் இருக்குது. எங்கேயாவது காடு மேலே வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை இப்பயே வாங்கி போட்டுருங்க. அங்கே இங்கே பதுக்கி வச்சுருக்கிற காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சீக்கிரமாக ஒரு இடத்த வாங்கி போடுங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம், ஆத்தோரமாக இருக்கிற இடத்துல போய் டெய்லி ஒரு பாண்டு மண்ணை நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு சேர்த்து வைக்கணும். உங்கள் வீட்டு வாசல்லையே சேர்த்து வச்சுட்டு வந்தீங்கன்னா அது நாற்பத்தி எட்டு நாள் கழித்து ஒரு வீடு கட்டுற அளவுக்கு ஆகிடும். அதை எடுத்து நீங்கள் தாராளமாக வீடு கட்டிக்கலாம். அதுக்காக உங்களை மணல் கொள்ளக்காரன்னு நினச்சி யாரும் கேஸ் போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தான் டைம் நல்லா இருக்கே, உங்களை தொடவே முடியாது. வாங்க அடுத்த ராசியை பார்த்துடலாம். எப்போவும் மெதப்பா திரியிற மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கும் இப்போ டைம் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் உங்களை ஒரு சைடாக பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, எதுக்கு ஜிப்பை போடுறீங்களோ இல்லையோ, உங்கள் வாய்க்கு ஒரு ஜிப்பை நீங்கள் போட்டே ஆகணும். இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் அம்மாவோ அவங்கக்கிட்ட சொல்லி புளி சாதத்தை கட்ட சொல்லுங்கள். புளி சாதத்தை கட்டிக்கிட்டு நேராக புலிகள் காப்பகத்துக்கு போய் எந்த புளியை முதல்ல பார்க்குறீங்களோ அந்த புளிக்கு கப்பு கப்புன்னு ஒரு நாலு வாய் புளியோதரை எடுத்து ஊட்டுங்க. ஊட்டின கையோட கையை கூட கழுவாமல் நேராக வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய மிருக தோஷம் தீந்துடும். கையோடு நீங்கள் வீட்டையும் கட்டிடுவீங்க. எப்போவுமே கடுகடுன்னு இருக்கும் கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இப்போ டைமு ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக உங்களை கட்டங்கட்டி வச்சு செஞ்ச சனி பகவான் உங்களை விட்டு விலகிட்டார். இப்போது உங்களுக்கு டைம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஃப்ளோலேயே போய் உங்களுக்கு பண்ண வேண்டிய நல்ல விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருன்னுவாங்க. கல்யாணத்தை நீங்கள் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வீடு கண்டிப்பாக கட்டுவீங்க, அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. இதுக்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லு தேய்க்காமல் டெய்லி பத்து டம்ளர் தண்ணியும் குளிக்காமல் குளிர்பானமும் குடிக்கணும்.
இதை நீங்கள் கண்டினியூஸாக ஒரு மண்டலத்துக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல வீடுகளை கட்டி அதில் மூலிமா வர வாடகையை வச்சு ஜம்முன்னு ஜாம் ஜாமுன்னு இருப்பீங்க. அதுக்கான பிராப்தம் உங்கள் கட்டம் சொல்லுது. சிம்பிளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. என்னென்னா உங்களுக்கு தான் ஆப்பு ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. உங்கள் கட்டத்தில் அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துக்கு அங்கே இங்கேயும் போகாமல் ஃபெவிகால் போட்டு உக்காந்துருப்பார் சனி பகவான். அதுக்கு நான் சொல்ல போகிற பரிகாரம் என்னென்னா, நீங்கள் ரெண்டரை வருஷத்துக்கு மனித வாசமே இல்லாத ஏதாவது ஒரு பகுதியை சூஸ் பண்ணி போயிடுங்க. அது அமேசானோ அண்டார்டிகாவோ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் போய் பதுங்கிறது உங்களுக்கு நல்லது. அஷ்டம சனியில் இடங்கிடம் வாங்கலாம், இல்லை என்ன பண்ணலான்னு யோசிக்காதீங்க. அஷ்டம சனியில் இருக்கிற இடத்தையாவது காப்பாற்றிக்கோங்க. ஏன்னா இருக்கிற இடமும் உங்களுக்கு பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஹவுஸ் ஓனரை ஐஸ் வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹவுஸ் ஓனர் கூட உங்களை திடீர்னு வீட்டை காலி பண்ணி போங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க அடுத்த ராசியை பார்க்கலாம். கண்ட்ரோல் இல்லாமல் கண்ணீர் சிந்தும் கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்களை கண்டம் பண்ணணும்னு கண்டக சனி காத்திருக்கு, பார்த்துருங்க. ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ இல்லை லேண்டு வாங்குறதோ வீடு வாங்குறதோ பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் மாட்டிப்பீங்க. சிக்கல் ரொம்ப இடியாப்ப சிக்கலாக போய் மாறிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் கண்ணத்தை தொடச்சிட்டு கம்முன்னு வீட்டில் உட்கார்றது தான். எப்பொழுதும் துள்ளலாய் இருக்கும் துலாம் ராசி நேயர்களே, இப்போ உங்களுடைய சனி பயிற்சி எப்படி இருக்குன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக வேண்டிய முயற்சிகள் எல்லாம் இப்போ நீங்கள் பண்ணுவீங்க. அதுக்கு நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோ இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸோ இல்லை வில்லாஸோ எது நீங்கள் போய் வாங்கினாலும் அது உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்கும். அதனால் உடனே காலதாமதம் பண்ணாமல் இடத்த எங்கேயாவது வாங்கிடுங்க. இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களை யார் ஒம்பது மணிக்கு மேலே தொலைபேசியில் அழைச்சாலும் அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய வெளிச்சம் குறைஞ்சிரும். தர்ம அடி கன்ஃபார்ம். விருப்பம் போல் வாழ முடியாமல் தவிக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த பக்கம் ஓடுறதுன்னே தெரியாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துருச்சு. நீங்கள் எடுத்து வைக்கிற அடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். எல்லாமே வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போது இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி உங்களுக்கு நிலம் புலம் வாங்கி போட்டுக்கிறது நல்லது. எந்தெந்த ஏரியாவில் நிலம் வாங்கினீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்றத நம்ம இடம் சேனலை பார்த்தா நானே உங்களுக்கு சொல்லுவேன். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம், பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டு பத்து மணி நேரம் பதறாமல் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்த தோஷம் எல்லாம் விலகும்.
தினுசு தினுசாக யோசிக்கும் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆள் ரொம்ப மினுக்கா மிடுக்கா ஃப்ரெஷ்ஷாக உலா வரத்துக்கு இது ஒரு ஏற்ற காலகட்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். அதை பயன்படுத்தி அங்கே இங்கே எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, என்னென்னலாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ, எங்கெல்லாம் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அது எல்லாத்தையும் இப்போ செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. கட்டடத்தை எங்கே கட்டணுமோ அங்கே கட்டுங்க. ஏன்னா உங்களுக்கு கட்டம் அமோகமாக இருக்குது. இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பசின்னு வரவங்களுக்கு பஞ்சாமிர்தத்தை பத்து நாள் கொடுங்க. முகர சரியில்லைனாலும் சிகரத்தை தொட நினைக்கும் மகர ராசி நேயர்களே, நீங்கள் இந்த ஏழரை வருஷம் படாத பாடுபட்டு லெஃப்ட்டு ரைட்டு சென்டர்ன்னு எல்லா இடத்துலையும் கும்மாங்குத்து வாங்கியிருப்பீங்க. அப்பாடா, இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவும் கஷ்டப்பட மாட்டோம், நம்ம இதுக்கப்புறம் அமோகமாக இருக்கலாம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு அதுக்கான பிராப்தம் இல்லை. டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழித்து நீங்கள் அமோகமாக இருப்பீங்க. யாரும் நினைக்க முடியாத அளவுக்கு டாப்பில் வருவீங்க. அப்போது நீங்கள் ஈசிஆர் ஓரமாக பெரிய பெரிய பங்களா, போயஸ் கார்டனில் ப்ராப்பர்ட்டி, போட் கிளப்பில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமையும். அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுறாதீங்க. ரெண்டரை வருஷம் கழித்து டாப்பாக வருவீங்க. இதுக்கான பரிகாரம், யார் என்ன சொன்னாலும் சிம்பிளாக சிரிச்சிட்டு போயிடுங்க. நீங்கள் வாயை திறந்தீங்கன்னா உங்கள் நாக்கில் தான் சனி. கும்முன்னு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களே, கும்முன்னு இருக்கிறீங்கன்றதுக்காக நீங்கள் ஜாலியாக இருக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க. கும்முன்னு இருந்தாலும் நீங்கள் கம்முன்னு தான் இருக்கணும். ரெண்டரை வருஷத்துக்கு நடக்கிறது பாத சனி. பதட்டமானீங்கன்னா பதறிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களை சனி பகவான் வச்சு செஞ்சிருவார். எந்த ஒரு இடம் வாங்குறேன் நிலம் வாங்குறேன்னு போய் நீங்கள் எதில் கால் வச்சாலும் கால் வைக்கிற இடம் பூராவே கண்ணி வெடி தான். பார்த்து ஜாகிரதையாக நடந்துக்கோங்க. இதுக்கு பரிகாரம், காலையில் சூரிய உதயம் ஆகிறதுலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி அத்தை ஜாமம் வரைக்கும் நீங்கள் மௌன விரதம் இருக்கணும். ஏன் மௌன விரதம் இருக்கணும்னா, நீங்கள் வாயை திறந்தாலே பிரச்சனை தான். மின்னல் போல் மினுமினுவென்று இருக்கும் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஆனால் உங்கள் கட்டம் அப்படி சொல்லலை. ஏன்னா ஏழரை சனி, சனி பகவான் அவர் நல்ல ஃபெவிகாலை தடவிட்டு வந்து உங்கள் கட்டத்தில் உட்கார்றாரு. அடுத்த ஏழரை வருஷத்துக்கு திரும்புகிற இடம் எல்லாம் கண்ணி வெடி, எங்கே காலை வச்சாலும் முடிஞ்சது கதை. இப்போது இந்த சந்தர்ப்பத்தில் திரும்பின இடம் எல்லாமே முட்டு சந்தாக தான் இருக்குது. இப்போ இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் எந்த விஷயத்துலையும் இறங்கவே கூடாது. எங்கே வாய் கொடுத்தாலும் வாயிலிருந்து டொமேட்டோ சாஸாக வரும். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் சரி, விற்கணுன்னாலும் சரி, நீங்கள் இருக்கிற வீடு வாடகை வீடாகவே இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
ஏழரை வருஷத்துக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்காதீங்க. அப்படி மீறி போய் நீங்கள் வாங்கினீங்கன்னு வைங்க, சனி பகவான் நீங்கள் வாங்குகிற இடத்த கேஸை போட்டு உங்களை நாசம் பண்ணிடுவார். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு நான் ரெண்டு நாளாக உக்காந்து தேடியும் உங்களுக்கு பரிகாரமே இல்லை. ஸ்வீட்டுக்காரமாவது கொடுக்கலான்னு பார்த்தா உங்கள் கட்டத்தில் ஸ்வீட்டே இல்லை, வெறும் காரம்தான் அடுத்த ஏழரை வருஷத்துக்கு. பார்த்து அப்பப்போ கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சுக்கோங்க. இப்போது இந்த பன்னிரெண்டு ராசிக்கான மொத்த சனி பயிற்சியை நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் பரிகாரமும் சொல்லிட்டேன். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான பரிகாரம் இருக்குது. அது என்னென்னா, இது நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.